வந்த ஒரு மாப்பிள்ளையும் எனக்கு பிடிக்கவே இல்லை. அடுத்து மாப்பிள்ளை பார்ப்பாங்க, பிடிக்குமா என்னன்னு தெரியலை. இதெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப வேற பயமாக வேற இருக்குது. யார்கிட்ட ஷேர் பண்ணுறதுன்னு தெரியலை. அக்கா, அம்மா இப்போ தான் சொன்னாங்க, நீ மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டியாமே. உன்னை விட எனக்கும் இவளுக்கு தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? அந்த மாப்பிள்ளை சுத்தமாக நல்லாவே இல்லைக்கா. நீ பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுவியோன்னு நான் கூட பயந்துட்டேன்.
ஆமாக்கா, நான் கூட ரொம்ப பயந்துட்டேன். அந்த ஆள் மூஞ்சும் சரியில்லை, அப்பப்போக்கு ஏதோ சொரிஞ்சிக்கிட்டு வேற இருக்கான். சொரியாசிஸ் எது இருக்குமோ என்னவோ தெரில. வயசான ஆள் மாரி வேற தெரியுது. ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் நல்லாவே இல்லை. அப்போ எப்படி இப்படி போய் செலக்ட் பண்ணாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை.
இங்கே பாரு, நமக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடணும். அதை விட்டுட்டு ஒருத்தவங்கள இப்படி பாடி ஷேமிங்லாம் பண்ணக்கூடாது. அது ரொம்ப தப்பு. உனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, பிடிக்கலையா பிடிக்கல. அதை விட்டுட்டு அதில் இவ்வளோ கெட்டது இருக்குது, இவ்வளோ நல்லது இருக்குன்னு நீ ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடாது. அது நமக்கு தேவையில்லாத ஒன்று, சரியா? எனக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிக்கல, நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் அதை பற்றி எதுவும் பேசாதீங்க. எப்படியோக்கா நீ பிடிக்கலன்னு சொல்லிட்டு பாரு, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அவரை பற்றி எதுவும் சொல்லலை, நீ கோச்சுக்காத.
ஆமாம், அம்மா உன்னை தனியாக கூட்டிகிட்டு வந்தாங்கக்கா. என்ன கேட்டாங்க? நீ என்ன சொன்ன?
அம்மா என்னை தனியாக கூட்டிகிட்டு வந்து உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அம்மா கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். ஓகே அம்மா, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லை.
ஆனால் ரொம்ப பாவம்க்கா நீ. உன்னை எல்லாரும் முன்னாடியே சோகேஸ் பொம்மை மாதிரி நிறுத்துறாங்களா, அதை நினச்சா எனக்கு கோவம் கோவமாக வருது அப்பா அம்மா மேலே.
என்னடி சொல்கிற? இது எல்லா பொண்ணுங்களுக்கும் நடக்கிறது தான். இப்போ அக்காவோட லைஃப்பில், ஃப்யூச்சரில் உங்களோட லைஃப்பில் இதெல்லாம் நடக்காமல் இருந்தால் தான் ஆச்சரியம், நடந்தால் ஆச்சரியமே இல்லை. இந்த உலகத்தில் மொத மொத ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை பார்க்குறா. அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்குமே மனசு ஒத்து போயிடுது, பிடிச்சி போயிடுது. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி ஒரு வரன் அமைஞ்சிட்டா அந்த பொண்ணை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே நிறைய பேருக்கு அப்படி நடக்கிறதே இல்லை. எல்லா பொண்களும் ஒரு காலத்தில் பொம்மையாக நின்னவங்களாக தான் இருப்பாங்க. அக்கா, நீ ஏதோ எங்களுக்கு புரியும்னு நினச்சி என்னென்னமோ சொல்கிற, ஆனால் எங்களுக்கு எதுவுமே புரியலை. சரி, உங்களுக்கு இப்போ இதெல்லாம் புரியாது, புரியிற காலம் வரும். நீங்கள் இப்போ போய் விளையாடுங்க.
சரிக்கா, நீ ஹாப்பியாக இரு. நாங்கள் போய் விளையாண்டுட்டு வரோம். பாய் பாய்.